Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா அங்கிருந்து கிளம்பி போனதுமே ராதிகாவுடைய அம்மா வந்து என்ன மாப்பிள்ள இவ கூடலாம் நீங்க எப்படி குடும்பம் நடத்துனீங்க, எப்படி வந்து ராணி மாதிரி ஆடிட்டு போற பாத்தீங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா கிட்ட வந்து சப்போர்ட்டிவா ராதிகா வந்து பேசுறாங்க. தப்பு பண்ணது எல்லாமே இவரு, இவரை கேட்காது நீ எதுக்காகமா இவங்களை கேட்டுட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணது ஒட்டு மொத்த தப்பும் பண்ணது இவர் தான் நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என்ன தப்பு பண்ண நல்லா சொல்றாங்க, நீங்க தப்பு பண்ணாம தான் பாக்கி அப்படியெல்லாம் பேசிட்டு போயிருக்காங்களா, இந்த அளவுக்கு சீப்பா உங்களை நான் பார்த்ததே இல்லை கோபி, இந்த அளவுக்கு கேவலமா இருப்பீங்க, ரொம்பவே பாவம் தெரியுமா நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே கோபியை வந்து பயங்கர டென்ஷன் அவங்களுடைய கிச்சனுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கிச்சனுக்கு போனதுமே வந்து அங்க செழியன் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. செழியன் கூட பேசிட்டு இருக்காங்க, ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் எழில் போயிட்டு ஈஸ்வரி கிட்ட பேச ஈஸ்வரி நடந்த இன்சிடென்ட் எல்லாமே ஒவ்வொன்றா சொல்ல உடனே பயங்கர கோவப்பட்டு எழில் நேரா கோபி கிட்ட போறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய அம்மா மேல இப்படி ஒரு பழியை போட்டிருப்பீங்க, என் அம்மாவை பழி வாங்குறதுக்கு உங்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணம் தான் கிடைச்சதா நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உன் அம்மா பண்ணது மட்டும் என்ன, என்னுடைய அப்பாவுக்கு என்னுடைய கடைசி சடங்கவே செய்ய விடாத போது உன் அம்மாவை பழி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்றேன்றாங்க, நீ சொன்னன்றதுக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக என் அம்மாவை ஒதுக்கி விட்டு பூஜையில வந்து நான் கலந்துக்கிட்டேன், இனி எனக்கு அப்படி ஒரு பூஜையே தேவை கிடையாது, நான் எப்படி இருக்கணும் என்ன பண்ணணுன்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த பட வாய்ப்பு வேண்டான்னு சொல்லி ரொம்பவே கோபமா சொல்லிட்டு இருக்காங்க எழில் வந்து. உடனே கோபி, அப்படி மட்டும் நீ பட வாய்ப்பு வேண்டான்னு சொன்னீங்கன்னா ரோட்ல நின்று பிச்சை தாண்டா எடுக்கணும், பரவாயில்ல நான் எடுத்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, அதை சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது, பிச்சை எடுத்தாலும் எடுப்பேனே தவிர உங்க வாய்ப்பால வர்ற படத்தை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு எழில் ரொம்பவே கோபமா சொல்றாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.